ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி இரண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நட்சத்திரங்களின் உலகத்தின் ரகசியம். இன்று பாப்தாதா அனைத்து நட்சத்திரங்களையும் ஜொலித்து கொண்டிருக்கும் ரூபத்தில் பார்த்துட்ருக்கிறாங்க. அனைத்து நட்சத்திரங்களும் ஜொலிக்கின்றன. ஆனால் அந்த ஜொலிப்பதிலும் வரிசை கிரமம் இருக்குது. நட்சத்திரங்களினுடைய உலகம், அதாவது உங்களது உலகத்தை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. நட்சத்திரங்களினுடைய உலகத்தின் பாடல் பாடுறாங்க. ஆனால் அது எந்த நட்சத்திரங்களின் உலகம் மகிமையாக பாடப்படுது அப்படிங்கிற இந்த ரகசியத்தை நீங்கள் அனைவரும் தெரிஞ்சிருக்கீங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் அவங்கவுங்களுடைய பிரபாவத்தை காண்பிக்கின்றன. நட்சத்திரங்களின் ஆதாரத்தில் ஜாதகம் மற்றும் எதிர்காலத்தை சொல்கிறாங்க. சைத்தன்ய ரூபத்தில் ஞான நட்சத்திரங்கள் நீங்கள் முழு கல்பத்துக்கும் ஒவ்வொரு ஆத்மாவின் ஜாதகத்தின் ஆதார மூர்த்தி ஆவீங்க. ஞான நட்சத்திரங்களின் உயர்ந்த பிறவி மற்றும் தற்போதைய பிறவியின் ஆதாரத்தில் பிராப்தியினுடைய, அதாவது பலனின் பிறவி, அதாவது பூஜைக்குரிய பதவியினுடைய பிறவி மற்றும் பூஜைக்குரிய நிலையின் ஆதாரத்தில் பூஜாரியினுடைய பிறவி, அந்த மாதிரி எண்பத்தி நான்கு பிறவிகளின் கதையினுடைய ஆதாரம் மற்ற தர்மத்தின் ஆத்மாக்களின் ஜாதகத்தின் ஆதாரமாக இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் அவங்களுடைய ஜாதகம் அடங்கியிருக்குது. கதாநாயகன் கதாநாயகி பாத்திரமுள்ள உங்களின் ஆதாரத்தில் முழு நாடகமும் அடங்கியிருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஆத்மாக்கள் உங்களுடைய பூஜாரி நிலை ஆரம்பமானது மற்றும் மற்ற ஆத்மாக்களின் மதங்கள் ஸ்தாபனை ஆவது ஆரம்பமாச்சு. பூர்வஜ ஆத்மாக்களான உங்களின் ஆதாரத்தில் தான் இந்த சிறு சிறு வம்சத்தினர் வெளிப்படுத்துகிறாங்க. பூர்வஜ ஆத்மாக்களான உங்களின் ஆதாரத்தில் தான் இந்த சிறு சிறு வம்சத்தினர் வெளிப்படுறாங்க. நினைவு சின்ன ரூபத்தில் எல்லைக்கு உட்பட்ட நட்சத்திரங்களினுடைய ஆதாரத்தில் எதிர்கால வாழ்க்கை உருவாகுதுங்கிறாங்க பாபா. ஏன்னா இந்த நேரம் சைத்தன்ய நட்சத்திரங்களான நீங்கள் திரிகால தரிசியாக இருக்கீங்க. ஒவ்வொரு ஆத்மாவினுடைய எதிர்காலத்தையும் உருவாக்குவதற்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்க. முக்தி கொடுத்தாலும் ஜீவன் முக்தி கொடுத்தாலும் ஜீவன் முக்தியினுடைய வாசலை திறப்பதற்கான பொறுப்பாளராக ஞான சூரியன் தந்தையின் கூடவே ஞான நட்சத்திரங்கள் தான் பொறுப்பாளர் ஆகிறாங்க. ஆகையினால உங்களுடைய ஞாபகார்த்த ஜட நட்சத்திரங்களும் எதிர்காலத்தை காண்பிப்பவைகளாக ஆகியிருக்குது. அதாவது எதிர்காலத்தை காண்பிப்பதற்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கின்றன. அப்படி ஜட நினைவு சின்னமான எல்லைக்கு உட்பட்ட நட்சத்திரங்களை பார்த்து தன்னுடைய நட்சத்திர சுரூபம் நினைவில் வருதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நட்சத்திரங்களிலும் வேறு வேறு வேகத்தை காண்பிக்கிறாங்க. சுற்றி வருவதற்கான வேகத்தை சிலவற்றிற்கு அதிகமாக காண்பிக்கிறாங்க. மேலும் சிலவற்றிற்கு குறைந்த வேகத்தை காண்பிக்கிறாங்க. சில நட்சத்திரங்கள் கூட்டமாக இருக்கிறாங்க, சில நட்சத்திரங்கள் பிறவற்றிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் இருப்பதாக காண்பிக்கிறாங்க. சில அடிக்கடி இடம் மாறுது. மேலும் சில வால் நட்சத்திரங்களும் இருக்குது. இப்படி அநேக விதமான சைத்தன்ய நட்சத்திரங்களின் நிலை, முயற்சி செய்வதனுடைய வேகம் கூட்டாக இருக்கும் பொழுது ஆடாத அசையாத மற்றும் மேலும் கீழும் செல்வதற்கான ரூபம், சேவாதாரி மற்றும் அனைவரின் அன்புக்குரிய நிலை மற்றும் சகயோகியின் சொரூபம், உயர்ந்த குணங்கள் மற்றும் கடமையின் சொரூபத்தை நினைவு சின்ன ரூபத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க. நட்சத்திரங்களினுடைய சம்பந்தத்தை சந்திரனுடன் காண்பிச்சிருக்கிறாங்க. சில சந்திரனின் அருகில் இருக்குது, மேலும் சில தூரத்தில் இருக்குது. ஞான சூரியனுடைய குழந்தையாக இருந்த போதும் சந்திரனுடன் இருப்பதற்கான சித்திரத்தை ஏன் உருவாக்கியிருக்கிறார்? இதற்கும் ரகசியம் இருக்குது. சந்திரன் அப்படின்னா பெரிய அம்மா பிரம்மாவை கூறப்படுவது. ஞான சூரியனிடமிருந்து அனைத்து சக்திகளின் ஞானத்தின் ஒளியை அவசியம் பெறாங்க. ஆனால் நாடகத்தில் தனது பாகத்தை செய்கிறதுல சாக்கார ரூபத்தில் துணையாக இருப்பது ஆதி பிதா பிரம்மா மற்றும் பிராமணர்கள். ஞான சூரியன் இந்த சக்கரத்திலிருந்து விலகி இருக்கிறார். ஆகையினால அநேக பிறவிகளில் வேறு வேறு பெயர் ரூபத்தில் சந்திரன் மற்றும் ஞான நட்சத்திரங்கள் உடன் இருக்குது. இதே காரணத்தினால நினைவு சின்ன சித்திரத்திலும் சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களின் சம்பந்தம் இருப்பதாக காண்பிச்சிருக்கிறான். நான் எந்த மாதிரியான நட்சத்திரம் அப்படி உங்களை நீங்களே கேளுங்க. அனைவருடன் சேர்ந்திருக்கும் பொழுது அனைவருடைய அன்புக்குரியவராக மற்றும் எப்பொழுதும் சகயோகி ஆவதற்கான நிலை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. கூட்டத்தில் சுபாவம் சமஸ்காரம் நிலை மாறிடுது. அதாவது இடத்தை மாற்றிடுறீங்களா?
எப்பொழுதும் உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்கும் பிரகாசமான நட்சத்திரமாக இருக்கீங்களா? அல்லது தனக்கு தானே ஞானத்தின் ஒளி மற்றும் நினைவின் சக்தியை கொடுக்க முடியாதா? மற்ற ஆத்மாக்களினுடைய ஒளி மற்றும் சக்தியின் ஆதாரத்துல இருந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எப்பொழுதும் தன்னை திரிகால தரிசி நிலையில நிலைச்சு வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி தன்னைத்தானே சோதனை செய்யுங்கன்னு சொல்றாங்க பாபா. மூன்று விதமான நட்சத்திரங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோங்கிறாங்க பாபா. எப்பொழுதும் அதிர்ஷ்ட நட்சத்திரம், எப்பொழுதும் வெற்றி நட்சத்திரம், எப்பொழுதும் நம்பிக்கை நட்சத்திரம். இந்த மூன்றுல நான் எதுவாக இருக்கிறேன் அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. நான் யார் என்று நீங்களே உங்களை தெரிஞ்சிருக்கீங்க தான் இல்லையா? முதல் கேள்விக்கு விடை கிடைத்தது தான் இல்லையா? நீங்கள் உங்களை தீர்மானம் செய்யுங்க, புரிந்ததான்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. இன்று முரளி சொல்வதற்காக வரல, சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். இந்த சந்திப்பு கூட ஒவ்வொரு கல்பத்திலும் அடங்கியிருக்கு. இந்த சந்திப்பினுடைய நினைவு சின்னமாக ஆங்காங்கே அநேக வழிமுறைகள்ல விழா கொண்டாடுறாங்கங்கிறாங்க பாபா. நல்லது. எப்பொழுதும் தந்தையோடு சந்திக்கக்கூடிய எண்ணம், சொல் மற்றும் செயலில் வெற்றி அடையும் நட்சத்திரங்களுக்கு, எப்பொழுதும் தந்தையை துணைவனாக ஆக்கக்கூடிய நெருக்கமான நட்சத்திரங்களுக்கு, ஒவ்வொரு எண்ணத்தினால் உலகத்துக்கு ஒளி மற்றும் சக்தியை கொடுக்கக்கூடிய எப்பொழுதும் ஜொலித்து கொண்டு இருக்கும் நட்சத்திரங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. எப்பொழுதும் தன்னை ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டே உடலின், செல்வத்தின், குடும்பத்தின் ட்ரஸ்டி அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சுக்கிட்டே உடலினுடைய, செல்வத்தினுடைய, குடும்பத்தினுடைய ட்ரஸ்டி அப்படின்னு புரிஞ்சு நடக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ட்ரஸ்டினுடைய விசேஷமாக என்ன இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா ட்ரஸ்டி அப்படின்னா பற்றுதல் இல்லாதவங்க, நஷ்டமோகா. ட்ரஸ்டிக்கு எதுலேயும் பற்றுதல் இருப்பதில்லை. ஏன் ஏன் அப்படின்னா என்னுடையது என்பது இல்லை. என்னுடையதில் பற்றுதல் இருக்கும். குடும்பத்துக்காக என்னெல்லாம் சாதனம் கிடைச்சிருக்குதோ, மேலும் சேவைக்காக சம்பந்தம் இருக்குது, இதில் என்னுடையது என்பது இருப்பதில்லை. ஆனால் பாப்தாதாவினால் கொடுக்கப்பட்ட சொத்து அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சேவை செய்வீங்க மற்றும் சாதனங்களை காரியத்தில் ஈடுபடுத்துவீங்க அப்படின்னா சுலபமாகவே ட்ரஸ்டி ஆகிடுவீங்க.
ட்ரஸ்டி அப்படின்னா என்னுடையது என்பது முடிஞ்சு பாபா பாபா என்பது தான் வாயிலிருந்து வெளிப்படணும். அந்த மாதிரி நிலை இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அல்லது எந்த சாதனங்களை காரியத்தில் ஈடுபடுத்துவீங்களோ அதில் என்னுடையது அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. என்னுடையது என்பது இருக்குது அப்படின்னா தேக உணர்வு வருதுன்னு அர்த்தம். ஒருவேளை உடலுக்கும் ட்ரஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னா தேக உணர்வு இருக்க முடியாது. எப்பொழுதும் ஜென்மம் ஏற்பட்டது அப்பொழுது முதல் உறுதிமொழியாக என்ன செய்தீங்க? என்னுடையது என்று என்னவெல்லாம் இருக்குதோ அவை அனைத்தும் தந்தையினுடையது. உடல்ல இருந்துக்கிட்டே மறுபிறவி எடுத்தவராக ஆனீங்க இல்லையா? பின்பு என்னுடையது என்பது எங்கிருந்து வந்தது? கொடுக்கப்பட்ட பொருள் ஒருபொழுதும் திரும்பி வாங்கப்படுவது இல்லை. அப்படின்னா எப்பொழுதும் ஆத்மா அபிமானி ஆவதற்கான, அதாவது பற்றுதல் இல்லாதவராக ஆவதற்கான சகஜ சாதனமாக என்ன ஆச்சு? நான் ட்ரஸ்டி அப்படிங்கிற இந்த சங்கல்பத்தின் நினைவு சின்னத்திலும் அர்ஜுனனுக்கு நினைவு சின்னமாக என்ன காண்பிச்சாங்க? அதில் அர்ஜுனனுக்கு கடினம் எப்போ அனுபவமாச்சு? எப்போ என்னுடையது என்பது வந்ததோ அப்போ என்னுடையது அகன்றது, பற்றுதலை வென்றவர், அதாவது நினைவு சொரூபமாக ஆயிட்டார். என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, என்னுடைய வீடு, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய கடை, என்னுடைய அலுவலகம், அப்படி இந்த என்னுடைய என்னுடைய என்பது சுலபமானதை கடினமாக ஆக்கிடுது. சகஜ மார்க்கத்துக்கான சாக சாதனம் பற்றுதலை வென்ற, அதாவது ட்ரஸ்டி நிலை. சகஜ மார்க்கத்துக்கான சாதனம் பற்றுதலை வென்ற, அதாவது ட்ரஸ்டி நிலை. இந்த நினைவினால் தந்தை மற்றும் அனைவரையும் சகயோகியாக ஆக்குங்க அப்படிங்கிறாங்க பாபா. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. பல இடங்களிலிருந்து வந்திருந்த போதிலும் இந்த நேரம் நீங்கள் அனைவரும் மதுபன் வாசிகளாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இந்த நேரம் தன்னை குஜராத்தி, பஞ்சாபி, ஊபி வாசியாக நினைக்கலையே. எப்பொழுதும் தன்னை பரந்தாமத்தில் வசிப்பவராகவும் மற்றும் பாகத்தை நடிப்பதற்காக மதுபன் வாசி அப்படின்னு புரிஞ்சிக்கிங்கிறாங்க பாபா. மதுபன் வாசி அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுனால போதை மற்றும் குஷி இருக்குது. மதுபன்ல எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் இங்கு இருப்பதற்கு விருப்பம் கொள்வாங்க. அவரவருடைய வீட்டில் டன்லப் மெத்தை இருந்தாலும் கூட இங்கு இருப்பது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா மதுபன் வாசி ஆகிறதுனால தானாகவே சகஜ மற்றும் நிரந்தர யோகியாக ஆயிடுறாங்க. மதுபனினுடைய மகிமையும் இருக்கு. மதுபன் மற்றும் மதுபனின் முரளி மகத்துவம் நிறைந்தது. ஆகையினால மதுபனில் வர அனைவரும் விருப்பம் வைக்கிறாங்க. ஆகையினால எப்பொழுதும் தன்னை மதுபன் வாசி அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கணும்னு சொல்றாங்க பாபா. பின்பு சகஜ யோகியினுடைய நிலை இருக்கும். மதுபன் நினைவு வரும் அப்படின்னா மனநிலை எப்பொழுதும் குஷி ஆயிடும். மதுபன் நினைவு வந்ததுன்னா வீணான எண்ணம் முடிவடைந்து சக்தி நிறைந்த எண்ணத்தின் அனுபவம் ஏற்படுது. நினைவு வர்றதுனால சக்தி நிறைந்ததாக ஆயிடும். நீங்கள் இங்கிருந்து வீட்டுக்கு செல்லலை, சேவை ஸ்தானங்களுக்கு செல்றீங்க. வீட்டிற்கு சென்னதுக்கப்புறம் ஒருவேளை படிப்பு மற்றும் தந்தை மற்றும் சேவை நினைவு இருக்குதுன்னா குஷி மற்றும் போதை இருக்கும். எப்போதும் தந்தையை துணைவனாக ஆக்குறவங்க எப்பொழுதும் போதை மற்றும் குஷியில திடமாக இருப்பாங்க. எப்பொழுதும் தந்தை மற்றும் சேவை இதே நினைவில் இருந்தீங்க அப்படின்னா சக்தி நிறைந்தவர்களாக இருப்பீங்க. மனநிலை எப்பொழுதும் ஆடாமல் இருக்குங்கிறாங்க பாபா. நல்லது. ஏதோ ஒரு விதத்தில் சோதனை வந்துட்டு இருக்குது அப்படின்னா பயப்படாதீங்க. இது ஏன் வந்தது அப்படின்னு கேள்விக்குறியில் வராதீங்க. இந்த மாதிரி யோசிப்பதனால நேரத்தை வீணாக்காதீங்க. கேள்விக்குறியை அகற்றிட்டு முற்றுப்புள்ளியை வைங்க. அப்போதான் வகுப்பு மாற்றலாகும். அதாவது சோதனை தாளில் தேர்ச்சி பெறுவீங்க. முற்றுப்புள்ளி வைக்கிறவங்க முழுமையாக தேர்ச்சி பெறுவாங்க. ஏன்னா முற்றுப்புள்ளி தான் ஆத்மாவினுடைய நிலை. பார்த்துக்கிட்டும் பார்க்காதீங்க, கேட்டுட்டும் கேட்காதீங்க. தந்தையால் சொல்லப்பட்டதை கேளுங்க. தந்தை என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை பாருங்க. இந்த பயிற்சி மூலம் முழுமையாக தேர்ச்சி அடைவீங்க. சோதனையில தேர்ச்சி பெறுவதற்கான அடையாளம் முன்னேறி செல்வது, அதாவது முன்னேறும் கலையை அனுபவம் செய்வது. அதீந்திரிய சுகத்தினுடைய ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டே இருப்பாங்க. அனைத்து பிராப்தியினுடைய அனுபவம் தானாக ஆகிக்கிட்டே இருக்குங்கிறாங்க பாபா. நல்லது. இரண்டாவதா, அனைவரும் திருப்தி மணிகள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. மணி எப்பொழுதும் நெற்றி நடுவில் இருக்கும். கிரீடத்தின் மத்தியில அழகான மணிகள் இருக்கும். அப்படி யார் திருப்தி மணிகளாக இருக்கிறாங்களோ அவங்க எப்பொழுதும் தந்தையினுடைய நெற்றியில இருக்கிறாங்க. அதாவது தந்தையினுடைய நினைவுல இருக்கிறாங்க. தந்தையும் அவர்களை நினைவு செய்கிறாங்க. எப்பொழுது குழந்தைகள் தந்தையை நினைவு செய்கிறாங்க அப்படின்னா தந்தையும் அதற்கான பிரதிபலன் கொடுக்கறாங்க. எப்பொழுதும் தந்தையினுடைய நினைவில் இருக்கிறவங்க ஒவ்வொரு சூழ்நிலையிலும் திருப்தியாக இருக்கிறாங்க. சூழ்நிலை திருப்தின்மைக்கானதாக இருந்தாலும், துக்கத்தினுடைய நிகழ்வு நடந்திருந்தாலும் எப்பொழுதும் சுகமாக இருப்பாங்கன்னு சொல்றாங்க பாபா. துக்கத்தினுடைய சூழ்நிலையில சுகத்தினுடைய நிலை ஒரே சீராக இருக்கணும். ஞானத்தின் சக்தியின் ஆதாரத்தினால மலை போன்ற சூழ்நிலையும் கடுகாக அனுபவமாகும். அதாவது ஒன்றும் இல்லை அப்படின்னு அனுபவமாகும். ஏன்னா எதுவும் புதிதல்ல. அந்த மாதிரி நிலை இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. என்ன நடந்தாலும் ஒன்றும் புதுசல்ல. இதைத்தான் மகாவீர நிலை அப்படின்னு சொல்றதுங்கிறாங்க பாபா. என்ன நடந்தாலும் ஒன்றும் புதிதல்ல, இதைத்தான் மகாவீர நிலை அப்படின்னு சொல்றாங்க பாபா.
தன்னை பல மடங்கு பாக்கியம் நிறைந்தவங்க அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு அடுத்தது கேட்குறாங்க பாபா. ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் சேமிப்பு ஆயிட்டிருக்கு. அந்த மாதிரி எண்ணிலடங்கா மடங்குகளுக்கு அதிபதி அப்படிங்கிறத அனுபவம் செய்கிறீங்களா? முழு உலகத்தில் அந்த மாதிரி தன்னுடைய உயர்ந்த பாக்கியத்தை உருவாக்குறவங்க கோடியில் சிலர் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. கோடியில் சிலர், அந்த சிலரிலும் சிலர் அப்படின்னு என்ன மகிமை இருக்குதோ அது ஆத்மாக்களாகிய நம்முடைய நம் மகிமை. ஏன்னா சாதாரண ரூபத்தில் வந்திருக்கும் தந்தையை மற்றும் தந்தையின் காரியத்தை தெரிந்து கொள்வது என்ற இது கோடியில் சிலரினுடைய பங்கு. ஞானம் கேட்டீங்க, ஏற்றுக்கிட்டீங்க மற்றும் அடைஞ்சிட்டீங்க. எப்போ உலகத்தினுடைய எஜமானன் தன்னுடையவராக ஆக்கிட்டார் அப்படின்னா உலகமே தன்னுடையதாக ஆயிடுது இல்லையா? எப்படி விதை நம்முடைய கையில் இருக்குது அப்படின்னா மரமும் இருக்கத்தான் செய்யுது. யாரை தேடி கொண்டிருந்தோமோ அவரை அடைஞ்சிட்டோம். வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுதே பகவான் கிடைச்சார் அப்படின்னா எவ்வளோ குஷி இருக்கணும். பகவான் என்னை தன்னுடையவராக ஆக்கியிருக்கிறார் அப்படிங்கிற இந்த குஷியிலேயே இருந்தீங்க அப்படின்னா வேறு எங்கேயும் பார்வை மூழ்காதுன்னு சொல்றாங்க பாபா. எதிரில் பார்த்தும் பார்வை செல்லாது. தந்தை கிடைத்தார் அப்படின்னா அனைத்தும் கிடைத்தது. இதுதான் அனைத்தையும் விட மிகப்பெரிய குஷின்னு சொல்றாங்க பாபா. இதே குஷியில மனதால நடனம் ஆடிக்கிட்டே இருங்க. இதை விட பெரிய குஷிக்கான விஷயம் இருக்குதா? ஆகையினால தான் அதீந்திரிய சுகத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னா கோப கோபியர்களிடம் கேளுங்க அப்படிங்கிற மகிமை இருக்குதுன்னு சொல்றாங்க பாபா. அடுத்தது நான்காவதா பாபா கேட்குறாங்க, எப்பொழுதும் தன்னை அதிர்ஷ்டம் நிறைந்தவர் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு. முழு உலகத்துக்குள்ள மிக உயர்ந்த அதிர்ஷ்டம் நம்முடையது அப்படிங்கிற நிச்சயம் இருக்குதான்னு கேட்குறாங்க. நம்மை மாதிரியான அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க வேறு யாரும் இருக்க முடியாது. தந்தை அவரே வந்து என்னை அவருடையவராக ஆக்கினார் என்ற இந்த பாக்கியத்தை வர்ணனை செய்து எப்போதும் குஷியில நடனமாடிக்கிட்டே இருங்க. வெளி உலக மக்களினுடைய அதிர்ஷ்டம் என்னவாக இருக்கும்? இந்த நேரம் சுகமாக இருக்கும், அடுத்த நேரம் துக்கமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய அதிர்ஷ்டம் அழியாதது. எப்பொழுதும் அந்த மாதிரி ஆனந்த சொரூபம் நிறைந்த அதிர்ஷ்டம் உள்ளவங்க நீங்க. எது கனவுல கூட இல்லாமல் இருந்ததோ அது பிராப்தியாக ஆயிடுச்சே. தந்தை கிடைத்தார், அனைத்தும் கிடைத்தது. இதே குஷியில் இருந்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் சக்தி நிறைந்த சொரூபத்தில் இருப்பீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்த ஐந்தாவதா, பிராமண வாழ்க்கை மிக உயர்ந்தது அப்படின்னு மகிமை செய்யப்பட்டிருக்குது. பிராமணர்களுடைய பெயரும் உயர்ந்தது, காரியமும் உயர்ந்தது, மேலும் நிலையும் உயர்ந்தது. பிராமணர்களுடைய பெயர், காரியம், நிலை மூணுமே உயர்ந்தது. எப்படி பிராமணர்களுடைய மகிமை உயர்ந்ததாக இருக்குதோ அதே மாதிரி தன்னை உண்மையான பிராமணன், அதாவது உயர்ந்த நிலை உள்ளவங்க அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் தந்தை, மேலும் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்கள் நீங்கள். தந்தை மற்றும் நான் இருவரும் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற இந்த நினைவில் இருந்தீங்க அப்படின்னா செய்யும் காரியம் மற்றும் எண்ணம் தானாகவே உயர்ந்ததாக இருக்கும். பாபா என்ன சொல்றாங்க? தந்தை மற்றும் நான் இருவரும் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற அந்த நினைவில் இருந்தீங்க அப்படின்னா செய்யும் காரியம் மற்றும் எண்ணம் வந்து தானாகவே உயர்ந்ததாக இருக்கும்னு சொல்றாங்க. யோக அக்னினால பழைய கணக்கை பஸ்பம் செய்யுங்க. வீணானதனுடைய பெயர் அடையாளமே அழிஞ்சிரும். அந்த அளவுக்கு அந்த மாதிரி அக்னி சுடர் விட்டு எரியட்டும்னு சொல்றாங்க. சங்கமயுகத்துல பழைய கணக்கை முடிச்சு புதியதை தொடங்கணும். ஒருவேளை பழைய கணக்கே இன்னும் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா குஷியின் பலனாக என்ன இருக்க வேண்டுமோ அது இருக்காது. ஒரு நேரம் பலகீனமானவராகவும் அடுத்த நேரம் சக்திசாலியானவராகவும் இருப்பாங்க. தந்தை எப்பொழுதும் சக்திசாலவர் ஆனவர் அப்படின்னா குழந்தைகளும் எப்பொழுதும் சக்தி நிறைந்தவர்களாக ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க பாபா. நல்லது. ஆறாவதா பாபா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நேரம் ரெண்டு காரியம் சேர்ந்தே நடக்குது. ஒரு பக்கம் பழைய கணக்கு வழக்கை முடிச்சிட்டு இருக்கீங்க, இன்னொரு பக்கம் எதிர்காலத்துக்கும் மற்றும் தற்சமயத்துக்கும் சேமித்துட்டும் இருக்கீங்க. ஒன்றுக்கு லட்சம் மடங்கு சேமிப்பாவதற்கான நேரம் இது. ஆகினால எப்பொழுதும் ஒவ்வொரு நேரமும் சேமிப்பு ஆகுது அப்படிங்கிற இந்த விஷயத்துல கவனம் வேணும். முடித்து கொண்டிருக்கும் நேரத்திலும் சேமிப்பு செய்ய முடியும். ஏன்னா முடிப்பதற்கான சாதனம் நினைவு. நினைவு மூலம் சேமிப்பாகுது மற்றும் பழைய கணக்கு முடிக்கவும் படுது. முடிப்பதிலேயே நேரம் சென்றுடுச்சு என்று அப்படி இருக்க வேண்டாம். ஒருவேளை ட்ரஸ்டியாகி முடிச்சிங்க அப்படின்னா கூட சேமிப்பாகும். விதிபூர்வமாக காரியம் செய்யறதுனால முடிவதன் கூடவே சேமிப்பும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. விதிபூர்வமாக காரியம் செய்யறதுனால முடிவதன் கூடவே சேமிப்பும் ஆகும்னு சொல்கிறாங்க. நல்லது. பாபா இன்று நமக்கு வரதானம் கொடுக்குறாங்க. நிமித்தம் மற்றும் நிர்மான், அதாவது கருவி மற்றும் பணிவு, இந்த உணர்வோடு சேவை செய்யக்கூடிய உயர்ந்த வெற்றி அடைபவர் ஆகுக. உயர்ந்த வெற்றி அடைபவராக ஆகணும் அப்படின்னா நிமித்த ஒரு நிர்மான் அந்த உணர்வோடு சேவை செய்யணுங்கிறாங்க. சேவாதாரி அப்படின்னா எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக பொறுப்பாளராகவும் கூடவே பணிவாகவும் இருப்பவங்க. பணிவு தன்மைதான் உயர்ந்த வெற்றிக்கான சாதனம். எந்த ஒரு சேவையிலும் வெற்றி அடைவதற்காக பணிவு தன்மை மற்றும் பொறுப்புணர்வை தாரணை செய்யுங்கிறாங்க பாபா. இதன் மூலம் சேவையில எப்பொழுதும் மகிழ்ச்சியை அனுபவம் செய்வீங்க. சேவையில ஒரு பொழுதும் களைப்பு இருக்காது. இந்த எந்த சேவை கிடைச்சாலும் இந்த இரண்டு விசேஷங்கள் மூலமா வெற்றியை அடைந்து வெற்றி சொரூபமாக ஆயிடுவீங்கன்னு சொல்றாங்க பாபா. ஸ்லோகன்: ஒரு நொடியில உடலற்றவர் ஆவதற்கான பயிற்சி இருந்தது அப்படின்னா சூரிய வம்சத்துல வந்துடுவீங்க. சூரிய வம்சத்துல வரணும் அப்படின்னா ஒரு நொடியில் உடலற்றவர் ஆவதற்கான பயிற்சி இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.